வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்றைக்கி வந்து அரவிந்த் kejriwalுடைய வழக்கு உச்சநீதிமன்றத்தில் சஞ்சீவ் கண்ணா அவர்கள் தலைமையிலான அந்த 2 பேர் இன்றைக்கி விசாரிக்கிறாங்க. இது முக்கியமான இன்றைக்கி இந்தியாவை எதிர்நோக்கக்கூடிய வழக்கு. அதையும் தாண்டி அடுத்த கேஸுக்கு ரெடி ஆயிடுச்சா அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தேகம் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே கவிதாவை இதே மாதிரி தான் கஸ்டடியில் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிபிஐ கஸ்டடியில் எடுக்குது. இப்போ 23ஆம் தேதி வரைக்கும் காவல் கொடுத்துட்டாங்க அவங்களுக்கு. கவிதா அவர்களை வெளியில் விடணும் அப்படிங்கிறத தாண்டி கவிதா அவர்களை உள்ளே வைக்கிறதுக்கு காரணமே kejriwal தான். கவிதாவுக்கு ஒரு ரிலீஃப் கொடுத்தா kejriwal relief கிடச்சிருங்கிறது பிளான். இது ஈஸியாக தெரியுது. ஏன்னா kejriwalஐ சுற்றி தானே எல்லாமே நடக்குது. கவிதா அவர்களை மையப்படுத்தி அரவிந்த் kejriwalஐ உள்ளே வைக்கிறாங்க. மணிஷ் சிசோடியா நிறைய பேர் சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி ஏற்கனவே இன்றைக்கி இந்த வழக்கு வந்து ஏன் kejriwalுக்கு முக்கியத்துவம், ஏன் ஆம் ஆத்மி முக்கியம்னா, இன்றைக்கி kejriwal வந்து பணத்தை வாங்கினார், 100 கோடி பணத்தை வாங்கினார், செலவு பண்ணார், அது பண்ணார், இது பண்ணார்னு ஏதேதோ சொன்னாலும் கோர்ட் தீர்ப்பு இவர் குற்றவாளி அப்படின்னு இன்னும் தீர்ப்பு சொல்லலை. எங்கே சிக்கல் வந்ததுன்னா டெல்லி ஹைகோர்ட்டில் வந்து இந்த சந்திரகாந்தா அவர் என்ன சொன்னார் வந்து, இல்லை இல்லை முகாந்திரம் இருக்கிறது, அவர் அக்யூஸ்டுங்கிறதுக்குற மாதிரி வார்த்தையை சொன்னோன்னே வழக்கினுடைய போக்கே கொஞ்சம் மாறிச்சு. அதாவது என்னென்னா, bjpக்காரங்க பாருங்கள் நீதிமன்றமே சொல்லிடுச்சு அப்படின்னு எப்பயுமே அவங்க சொல்லுவாங்க, அதை சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ இவர் வந்து ஒரு தேர்தல் வந்து வரும்போது ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னா சொல்ல முடியாது. யாரையும் தப்பு பண்ணியிருந்தால் எப்போனாலும் அரெஸ்ட் பண்ணலாங்கிறது நீதிமன்றத்துடைய ஸ்டாண்ட். ஆனால் இதில் என்ன கவனிக்கத்தக்க விஷயம்னா, இது வந்து ஹைகோர்ட் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துக்குள்ள வந்து ஏற்கனவே என்ன சொன்னாங்கன்னா, இதே மாதிரி வழக்கில் வேற ஒரு வழக்கில், ராகுல் காந்தி வழக்கில் என்னங்க நீங்கள் அவங்களுக்கு 2 வருஷம் தண்டனை கொடுத்துருக்கீங்க, ஒரு நாள் கம்மியாக கொடுத்துருந்தா அவர் எம்பி பதவி பறி போயிருக்காதே, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்கன்னு உச்சநீதிமன்றம் கண்டித்தது ஞாபகம் இருக்கும். அதே போல் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உச்சநீதிமன்றம் இந்த மாதிரி தேர்தல் நடைமுறைகள் வந்த பிறகு ஐடி இடி இதெல்லாம் வந்து ரொம்ப பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன் கொஞ்ச நாள் வெயிட் பண்ண முடியாதாங்கிற அளவுக்கு பேசிடுச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு இன்னொரு பக்கம் நீதித்துறையை வந்து modi அரசு வந்து கபலீகரம் செய்கிறது அப்படின்னு நிறைய வழக்கறிஞர்கள், புகழ்பெற்ற வழக்கறிஞர்களே சொல்லக்கூடிய நிலைமை. இன்னொரு பக்கம் தேர்தல் ஆணையத்தில் ஒரு 70-78 ஐஏஎஸ் ஆஃபீஸருங்க லெட்டர் எழுதி அதில் ஹரிபரந்தாமன் அப்படின்னு ஒரு முன்னாள் நீதியரசருக்கு வந்து bjp சார்பிலிருந்து அந்த கண்டனம், லைட்டாக மிரட்டல் மாதிரிலாம் வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையும் நம்ம பார்த்துட்டு இன்னைக்கு வந்து kejriwal விஷயத்தை நம்ம பார்க்கணும். ஏன்னா உச்சநீதிமன்றம் எல்லா அம்சங்களையும் தான் கவனத்தில் எடுத்துக்கொள்ளும். ஏன்னா உச்சநீதிமன்றம் இன்றைக்கி வந்து சில அமர்வுகள்கிட்டலாம் நீங்கள் போயிட்டீங்கன்னா எஸ்பிஐ வந்து இவர்கிட்ட சந்திரசூட் அவர்கள்ட்ட மாட்டின கதை தான், பிடிச்சி வெளுத்து வாங்கிட்டார்ல அந்த மாதிரி. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி kejriwalுக்கு ரிலீஃப் கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. kejriwal தரப்பு என்ன நினைக்குது, bjp இதை எப்படி அணுகிறது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
kejriwal தரப்பு பரபரப்பாகவே இருக்குது. ஏற்கனவே அதிசி அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நேற்று முன்தினம் என்ன சொல்கிறாங்கன்னா, வாட்டர் போர்டில் இருக்கக்கூடிய அந்த அதிகாரியை டிஸ்மிஸ் பண்ணுங்கன்னு துணைநிலை ஆளுநருக்கு சாக்சனாக்கு கடிதம் எழுதுறாங்க. இது வரைக்கும் அவரை டிஸ்மிஸ் பண்ணல, ஏன்னா அவர் சரியாக வேலை பார்க்கலன்னு சொல்கிறாங்க. அப்போ நிர்வாகம் குலையுது ஒன்று. இன்னொன்று நல்லாவே தெரியுது, kejriwalஐ உள்ளே வச்சே ஆகணுங்கிறது bjpயோட நோக்கம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் குற்றவாளி அப்படின்னு டெல்லி ஹைகோர்ட் சொன்னதை இன்னைக்கு உச்சநீதிமன்றம் போயிடக்கூடாது, உச்சநீதிமன்றம் சீக்கிரம் இந்த கேஸ் எடுக்கக்கூடாதுன்னு bjp நினைச்சது, இடி நினைச்சது. உண்மைதான் அது. இவங்களுக்கு என்ன எதிர்பார்த்தாங்களோ தெரியல, டக்குன்னு வந்து நம்ம அபிஷேக் சிங் மெயில் அனுப்புறாரு, சந்திரசூட் அதை ஆமோதிச்சார், இன்னைக்கே எடுத்துட்டார் 57வது நம்பர். இது வந்து இடி எதிர்பார்க்கல. ஏன்னா ஒருவேளை இன்னைக்கு என்னங்க நடந்துட்டு இருக்குது நாட்டில், ரைட்டு, அவர் என்ன வெளிநாட்டுக்கு ஓடி பாஸ்போர்ட் கீஸ்போர்ட்லாம் வைங்க, ஒரு முதலமைச்சருங்க அவர், ஏன் ஒரு 30 நாள் 60 நாள் பொறுக்க முடியாது? இவ்வளோ நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? 9 தடவை எதுக்கு சம்மன் அனுப்புனீங்க? அப்பயே அரெஸ்ட் பண்ண வேண்டியதானே? இப்படி நீதிமன்றம் கேட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? ஏற்கனவே சஞ்சய் சிங் இதே மாதிரி தான் நாங்கள் வந்து பெயில் கொடுத்தோம், தொடர்ந்து இதே மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து bjpக்கு அவுட்டு தான். அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஏதாவது ரிலீஃப் கொடுங்க, இந்த மாதிரி வந்து எங்கள் மனைவி யாரையுமே நான் சந்திக்க முடியல அப்படின்னு அவங்க சொல்ல போகிறாங்க. சொல்கிற உள்ள அந்த சரத்தில் அது எழுதியிருக்காங்க, ரொம்ப கட்டுப்பாடுகள் நிறையா இருக்குது. அப்படிங்கும்போது இது நீதியரசர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் வெகுஜன மக்கள்கிட்ட வாதிக்கப்படும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூக ஊடகங்கள் வாயிலாக. அப்போ காமன் மேனுக்கு போய் சென்றடையும். அதனால் kejriwal தரப்பை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் எந்த தீர்ப்பு வந்தாலும் kejriwalுக்கு நல்லது தான். ஏன்னா ஒன்று, சீக்கிரம் ஒரு முடிவு பண்ணிடுச்சு. இப்போ kejriwal வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போயிட்டாருன்னா அடுத்தடுத்து போயிட்டே இருக்கணும். ஏன்னா எலெக்ஷனுக்கு டேட் கம்மி. bjp காலதாமதம் படுத்துகிறாங்க, உச்சநீதிமன்றத்தில் எடுக்காதீங்க, லீவ் கேட்கறது. நான் இன்னைக்கு என்னால் வர முடியாது, இன்னைக்கு இது வேறு வழக்கில் நான் ஆஜராகிறேன், ஏன்னா தலைமை வழக்கறிஞர் ராஜு அவர்கள் வேறு வழக்கில் ஆஜராகிறாரு, இன்னொரு நாள் கொடுங்க, இதெல்லாம் அவங்க ப்ளே பண்ணலாம் பார்த்தாங்கன்னா நம்ம கூட சொல்லியிருந்தோம், திங்கக்கிழமை சொல்ல முடியாதுங்க, செவ்வாய்க்கிழமை தான் அங்கே இருக்குன்னு பார்த்தா திங்கக்கிழமை எடுத்துட்டாங்க. திங்கக்கிழமை எடுத்தது மட்டுமில்லாமல் அபிஷேக் சிங்வி சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு ஏதாவது ரிலீஃப் கிடைச்சதுன்னா kejriwalுக்கு நல்லது. ஆனால் ரிலீஃபே கிடைக்க வேணாங்க. அவங்க என்ன விஷயம், ரிலீஃபே கிடைக்க வேணாம். உச்சநீதிமன்றத்தில் பேசுவாங்கல்ல, என்ன சொல்லுவாங்க? அபிஷேக் சிங் என்ன சொல்றாரு, எப்படிங்க டெல்லி ஹைகோர்ட்டில் எப்படிங்க இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்ல முடியும், முகாந்திரம் இருக்கிறது அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் சஞ்சய் சிங் வழக்கில் என்னங்க பிரச்சனைன்னு உச்சநீதிமன்றம் கேட்குது. ஐயா, அப்ரூவர் ஒருத்தர் வந்து சஞ்சய் சிங் பணம் வாங்கினாருன்னு சொல்கிறாரியான்னு சொல்கிறாரு. உடனே நீதியரசர் கேட்க, அப்போ யாரை வேணாலும் யார் வேணாலும் பணம் கொடுத்தான்னு சொன்னால் ஆதாரம் எங்கே? ஆதாரம்லாம் இல்லைங்க, திரட்டிகிட்டு இருக்கோம். ஐயோ, ஆதாரமே திரட்டாமல் எப்படி 6 மாசமாக வர சிறையில் வச்சுருக்கீங்க? என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? 45 பிரிவின்படி எல்லாத்தையும் நான் தூக்கி விட்டுருவோம், இந்தியா முழுக்க வழக்கெல்லாம் காலி ஆயிரும். அப்போ செந்தில் பாலாஜிலாம் வெளில வந்துருவார். அப்படி ஒரு போட்டாங்க. அதனால தான் அரண்டு போச்சு இடி. இப்போ என்ன அடுத்து என்ன பண்ணுறாங்க? நீங்கள் கொஞ்சம் நடவடிக்கையெல்லாம் பொறுமையாக நிதானமாக பாருங்களேன். இந்த நடவடிக்கை வந்த பிறகு என்ன பண்ணுறாங்க, கவிதா அவர்களை இடி தானே காவல் எடுத்து விசாரித்தது, அதுக்கப்புறம் இதுக்கு சிபிஐ விசாரிக்குது.
அதாவது என்னென்னா, ரொம்ப நுட்பமாக பார்த்தீங்கன்னா இது வந்து குறி வந்து கவிதாக்கு இல்லை. கவிதா அவர்கள் உள்ளே இருக்க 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 kejriwal வர முடியாது. அது ஒரு பெரிய மணிஷ் சிசோடியால் வெளில வர முடியாது. ரொம்ப அழுத்தமாக பார்த்தீங்கன்னா அதான் நோக்கம். இன்னொன்று எல்லாரும் கேட்குறாங்க, சஞ்சய் சிங் வெளில வந்துட்டாரு, மணிஷ் சிசோடியா ஏன் வெளில வரலன்னு. மணிஷ் சிசோடியா துணை முதலமைச்சராக இருந்தார். அந்த மனுபான கொள்கையோட சம்மந்தப்பட்ட மீட்டிங்கில் அவர் இருந்தார். அதனால தான் அவருக்கு பிரச்சனை. சஞ்சய் சிங் இதில் எதுலையுமே இல்லையே, அவருக்கு என்ன பிரச்சனை? அவர் எதுக்கு 6 மாதம் உள்ளே வச்சிங்க? ஏற்கனவே அதில் தானே வெளில விட்றாங்க. அப்போ kejriwal தரப்புக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. இன்னும் குறிப்பாக ஆம் ஆத்மிக்கு ஒரு நம்பிக்கை என்னென்னா, பாருங்கள் சஞ்சய் சிங் தப்பே பண்ணல, அவர் எதுக்கு 6 மாதம் உள்ளே வச்சிங்க? அப்போ யோசிக்கிறாங்க. இன்னொன்று, கரெக்டாக ஒரு 3 எம்பி வந்து ஃபாரினில் இருக்காங்க, ஒரு 5 எம்பி ஃபோனே எடுக்கிறது இல்லை, எதுலேயும் கலந்துக்கிறதே இல்லை. அந்த கெலாட், கைலாஷ் கெலாட்டா அவர் அமைச்சர், இன்ன வரைக்கும் அவர் பேச்சே காணோம். kejriwal உள்ளே இருக்கார், என்னைக்கு அவர் உள்ளே போனாரோ அன்றைக்கி ஒரு நாள் பேசினார், அதுக்கப்புறம் பேச்சே காணோம். அப்போ அவர் bjp of பண்ணிட்டாங்களா? ஒன்றாங்க, நம்ம தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு, அவருக்கு ஏகப்பட்ட தொந்தரவு கொடுக்குறீங்க. ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு வந்து மாற்றுறதுக்கு கூட அவருக்கு அதிகாரம் இல்லை, எல்லா அதிகாரத்தையும் பறிச்சிட்டிங்க. இப்போ அவரை தூக்கி உள்ளே வச்சிட்டிங்க. இப்போ கட்சியில் இருக்க ஒவ்வொருத்தரையாக கைது பண்ணுறீங்க, கட்சியை உடைக்கிறீங்க. அப்படின்னா டெல்லி மக்கள் என்ன யோசிப்பாங்க, பஞ்சாப் மக்கள் என்ன யோசிப்பார், அழுதா வருமா வராதா? அந்த விஷயத்தை வர வைப்பதற்கு தான் kejriwal தரப்பு முயற்சிக்குது. அவங்களுக்கு தெரியும். இப்போ என்ன இது ஒரு பிரச்சனையா? இப்போ என்ன நினைக்கிறாங்க kejriwal தரப்பு, இன்னைக்கு எது நடந்தாலும் பரவாயில்ல, ஒரு மூவ் பண்ணிடுவோம், இருக்கு இல்லைங்கிறது எனக்கு தெரிஞ்சிடும், அடுத்து நமக்கு அடுத்தடுத்த வேலையை பார்க்கலாம், வருவாரா மாட்டாரா, இல்லை இதை வச்சு எப்படி பண்ணலாம், அடுத்தடுத்த வேலையை பார்க்கலாம். நம்ம கோர் கமிட்டியில் இருக்குது, அது ஒரு பிரச்சனை. ஏன்னா நேற்று காங்கிரஸ் 3 இதுக்கும் வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்க, அதே ஒரு தனியாக வீடியோ போடலாம். அடுத்து bjp இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயா இன்னைக்கு வந்து kejriwalுக்கு எந்த ரிலீஃப் கொடுத்தாலும் அவரால் வெளியில் வர முடியாது. ஏன்னா ஏற்கனவே kejriwalுடைய அசிஸ்டன்ட் அவரை வந்து ஏற்கனவே இடி வந்து நாங்கள் வந்து சம்மன் கொடுத்துருக்காங்க. இல்லை இல்லை அவங்கள விசாரிக்கணும் ஒன்று. இன்னொன்று வந்து இந்த மணி லாண்டரிங் விஷயத்தில் வந்து நாங்கள் வந்து சிபிஐ உள்ளே வரும் அப்படின்னு kejriwalுக்கு அடுத்து சிபிஐ ஒரு சம்மன் அனுப்பி அவரை இந்த இன்னைக்கு வந்த உடனே ரிலீஃப் கிடைச்சதுன்னா அடுத்து பண்ணுறதுக்கான வேலை. அவங்க நோக்கம் என்னென்னா, 2 மாதம் இருக்குது, 2 மாதம்லாம் கூட இல்லை, 30 நாள். இந்த 30 நாளில் நீதிமன்றம் அந்த கோர்ட்டு இந்த கோர்ட்டு நீதிமன்றம் அப்படியே இவங்களை அலக்க அடிச்சுட்டு ஜூன் 4க்கு அப்புறம் வெளியில் வந்தால் என்ன, வரலன்னா இவங்களுக்கு என்ன? எலெக்ஷன் முடிஞ்சோன்னா வந்தான்னா வெளியில் வரலன்னா என்ன இவங்களுக்கு bjp? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எலெக்ஷன் வரைக்கும் வெளில வரக்கூடாது, வெளில வராமல் லாக் பண்ணிடணும், ஊழல் கட்சி ஊழல் கட்சின்னு சொல்லிட்டு இருக்கணும். அப்படி ஒரு பெரிய மெகா திட்டம் அவங்க பண்ணுவாங்க. அடுத்தடுத்து தூசு தட்டுறது இந்த வேலை தான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு kejriwalுடைய வழக்கு அனைவராலும் திரும்பப்படுது. இன்னைக்கு பஞ்சாப், டெல்லி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து தலைவருக்கு இன்று விடுதலை கிடைக்குமா? டோர் ஸ்ட்ரைக் எப்போ நேற்று நான் ஞாயிற்றுக்கிழமெலாம் ஃபுல்லாக எல்லா வீட்லேயுமே பாருங்க இந்த மாதிரி அநியாயமாக அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, நாளைக்கு அவருக்கு வந்து இது பண்ணுங்க, ப்ரே பண்ணுங்க, அந்த ரேஞ்சில் போயிட்டாங்க. இப்போ இந்த பஞ்சாப் கோயிலெல்லாம் ப்ரேயர் இருக்குல்ல, எப்படி இங்கே நம்ம எம்ஜிஆர் வந்து இதுக்கு போனார், அப்போ இதுக்கு போனார்ல, புரூக்ளி மருத்துவமனைக்கு போகும்போது எல்லாம் ஐயோ வண்டு வரும், அந்த மாதிரி இன்னைக்கு அப்படி ஒரு ட்ரெண்டை செட் பண்ண ஆம் ஆத்மி 2 ஸ்டேட்டில் நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க. மாற்று கருத்தில் சூப்பராக தான் பண்ணுறாங்க. அதாவது இவரை உள்ளே வச்சு bjp ஏதோ ஸ்கோர் பண்ணணும்னு நினச்சிது, அது மொக்கை ஆகணுங்கிறதுக்காக இவ்வளோ வேலை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் ஆம் ஆத்மிக்கு ஓட்டு போடுறவங்கெல்லாம் எப்பயுமே ஆம் ஆத்மிக்கு ஓட்டு போடுறவங்க ஓரளவுக்கு நல்லா படித்தவர்கள், அவர்கிட்ட போய் சேருது இல்லை. ஏன்னாங்க ஆதிசி வந்து தண்ணி பிரச்சனைக்கு காரணம், தண்ணி பிரச்சனையை ஏற்படுத்துகிறாங்க. இப்போ bjp என்ன பண்ணுதுன்னா டெல்லியில் கடுமையான குடிநீர் தட்டுப்பாடை ஏற்படுத்தி அதற்கு காரணம் kejriwalனு சொல்ல வச்சுது. கரெக்டாக என்ன பண்ணாங்க ஆதிசி, ஆமாங்க குடிநீர் பஞ்சம் இருக்குது, அந்த அதிகாரி வேலையே செய்ய மாட்டார், அவரை டிஸ்மிஸ் பண்ணுங்கன்னு சொல்லி செக்ஷனாக லெட்டர் எழுதி அதில் ப்ரெஸ்ஸில் கொடுத்துட்டாங்க 2 நாளைக்கு முன்னாடி. அது ஒரு பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்குது. இப்போ bjp யாராவது குடிநீர் தட்டுப்பாடுனா, யோ குடிநீர் தட்டுப்பாடு அதான் அவரை டிஸ்மிஸ் பண்ண சொல்லிட்டு ஆளுநர் டிஸ்மிஸே பண்ண மாட்டேன், என்ன நடக்குது? அருமையான பாயிண்ட். உண்மையிலே சில விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இவங்க ஏதோ பெருசாக பண்ணலாம்னு நினச்சி மொக்கை வாங்கிட்டு இருக்காங்க. என்ன ஒன்று, அதிகாரம் கையில் இருக்குது. அதிகாரம் கையில் இருக்கும்போது எந்த எல்லைக்கு போனாலும் எவ்வளோ அசிங்கத்தையும் பண்ணலான்னு பார்க்கலாம். இன்னொன்னா இன்னொரு விஷயம், உச்சநீதிமன்றத்தில் அந்த தேர்தல் பாண்டுக்கு மேத்யூன்னு ஒருத்தர் கேஸ் போட்டிருக்காரு. மேத்யூ கேஸ் போட்டது அவர் எந்த நோக்கத்துக்காக கேஸ் போட்டார் அப்படின்னா எந்த கட்சியை சார்ந்தவங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். என்ன கேஸ் போட்டிருக்காரு? தேர்தல் பாண்டு விஷயத்தில் வந்து உச்சநீதிமன்றம் கேட்டது தவறு, ஏன்னா தேர்தல் பாண்டு கொடுத்தவங்க எல்லாத்தையும் நீங்கள் ஊழல்வாதி மாதிரி சித்தரிக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு கேஸ். இது ஒரு வழக்காது. ஏங்க யார் பணம் கொடுத்தாலும் மக்களுக்கு தெரிய வேணாமா? நீங்கள் மட்டும் அரசியல் கட்சி யார் யார்ட்டனா வாங்குவீங்க. உச்சநீதிமன்றம் ஒரு நல்லது பண்ணிட்டு இருக்குன்னு இந்தியாவில் இருக்க பெரும்பான்மையான மக்கள் புகழ்ந்துட்டு இருக்கும்போது இப்படி ஒரு கேஸு, இதெல்லாம் அவங்க பண்ணுவாங்க. ஏற்கனவே சீஃப் ஜஸ்டிஸுக்கு கடிதம் எழுதினவங்க தான் இந்த மாதிரி வந்து எல்லாருமே வந்து வெளிப்படையாக இருக்கக்கூடாது அப்படின்னா கடிதம் எழுதினவங்க தான். நம்மை பொறுத்தவரை ஒரு விஷயந்தான், kejriwal வராரு இல்லைங்கிறதெல்லாம் தாண்டி kejriwalஐ பற்றி ஒரு 4 நாளைக்கு ஒருத்தர் பேச வச்சுட்டு இருக்காருல்ல, அதுவே இந்தியா கூட்டணிக்கு ஒரு பெரிய பலம் தான். இந்தியா கூட்டணி நல்லா நேற்று இவங்க அறிக்கையை பார்த்தாவே மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க, ஒன்றா அவங்க பொட்டியை மாற்றணும், இல்லைன்னா ஜெயிக்கிறது கஷ்டங்கிறது மக்கள் முடிவு பண்ணிட்டார்கள். kejriwalுக்கு இன்றைக்கி ரிலீஃப் கிடைச்சால் அதுக்கப்புறம் bjp நம்ம என்ன சொல்கிறது, ரொம்ப கஷ்டம். கிடைக்கவில்லை என்றால் அதை எப்படி வந்து ஆம் ஆத்மி கொண்டு போக போகுதுங்கிற ஸ்டெப்பை வச்சு தான் நம்ம முடிவு பண்ண வேண்டியிருக்கு. இப்போதைக்கு நம்மை பொறுத்தவரை அவங்களுக்கு கிடைச்சா பெரிய லக்கு ஆம் ஆத்மி, கிடைக்கலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது சமாளிக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.